எல்லாருக்கும் வணக்கம். நேற்று கொஞ்சம் வேலை அர்ஜென்ட்டு, அதனால வந்து பாட்டு பாட முடியலை. வேலை தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் எல்லாமே. நம்ம உழைப்பை நம்பணும், உழைப்பு தான் எல்லாமே. இன்றைக்கி என் பையனுக்காக பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பாடியிருக்கேன். பழைய மெட்டு ரெண்டு வரி பாடலாம். நைட்டெல்லாம் யோசிச்சு யோசிச்சு வச்சுருக்கேன் இந்த பாட்டை. நைட்டுக்கெல்லாம் தூக்கம் இல்லை, என் பையனோட ஞாபகம், பெரிய பையனோட ஞாபகம், தூக்கம் இல்லை. அவனுக்காக அந்த பாட்டு. என்ன மாதிரி பிள்ளைங்களை இழந்து பிள்ளைங்க இல்லாமல் உயிரோட இருந்து இல்லாமல் இருக்கிற தாய்ங்களுக்கு இந்த பாட்டு சமர்ப்பணம். தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நானே மகனே, தன்னானே நானே நானே மகனே, தன்னை நானே நன்னே தானே நானே மகனே, நான் பெத்த மகனே. சின்னஞ்சிறு வயசுல தான் செல்லமாக ஒன்ன வளர்த்து, சின்னஞ்சிறு வயசுல தான் செல்லமாக ஒன்ன வளர்த்து, நான் பட்ட கஷ்டம் எல்லாம் மகனே, நான் பட்ட கஷ்டம் எல்லாம் மகனே, உனக்கு வேண்டாம் ஒன்னு சாமி கிட்ட வேண்டி மகனே. பத்து மாசம் சுமந்த என்ன ரெண்டு வருஷம் நீயும் தானே, பத்து மாசம் சுமந்த என்ன ரெண்டு வருஷம் நீயும் தானே, மறந்துதான் இருக்கிறிய மகனே, மறந்துதான் இருக்கிறிய மகனே, உன்னை நினைக்காத நாளும் இல்ல மகனே, என் மகனே. உங்களை எண்ணிதானே என் வாழ்க்கைய நான் தோலச்சேன், உங்களை எண்ணிதானே என் வாழ்க்கைய நான் தோலச்சேன், கொஞ்சம் கூட நன்றி இல்ல மகனே, கொஞ்சம் கூட நன்றி இல்ல மகனே, இந்த அம்மா நினப்பு இல்லையா செல்லமே, இந்த அம்மா நினப்பு இல்லையா செல்லமே. தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நானே மகனே, தன்னை நானே நன்னே தானே நானே மகனே, என் மகனே.
எல்லாருக்கும் வணக்கம். இதோட உத நாளைக்கு பாடுறேன். இன்னைக்கு வேலைக்கு கிளம்பிட்டேன். வே வேலைக்கு நேரம் ஆச்சு. காலையிலே ரெக்கார்ட் பண்ணிட்டேன். சரிங்களா? ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னால் அழுக பாட முடியலை. தொட்டதெல்லாம் பிரச்சனையாகவே இருந்தால் மனசுக்கு நிம்மதி எங்கேருந்துங்க வரும்? எதை தொட்டாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. பெற்றவங்க தான் விட்டு போனாங்க. கட்டினவன் நல்லா இருப்பானா, அவனும் பாதியில் போயிட்டான். உயிரோட இருக்கான். இப்போ பொட்டெல்லாம் வச்சுருக்கேன்னு நினச்சாப்பா நினைக்காதீங்க. உயிரோட இருக்கான். நான் பெற்ற பிள்ளைங்களும் என்னை கை கழுவிட்டா நான் என்ன பண்ண முடியும்? வாழ்க்கையில் கஷ்டம் வரலாம், கஷ்டமே வாழ்க்கையாக வரக்கூடாது ஒரு பொண்ணுக்கு. Okay, bye.